Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பொலிட்டிக்கல் சினரியை வந்து ஒவ்வொரு நாளுமே மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய செய்திகள் தொடர்ந்து நம்ம படிக்கிறோம், கேட்குறோம். ஆனால் கடந்த 4 மாதமாக மாறாத ஒரே செய்தி என்னென்னா அந்த மணிப்பூர் கலவரம் தான். மணிப்பூரில் இப்போ கூட தினம் தினம் ஒரு 2 அல்லது 3 பேர் தொடர்ந்து கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி அந்த மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம்னு சொன்னால் கூட அந்த கலவரங்கிறது அந்த கொலைங்கிறது இன்னும் தடுக்கப்படவே இல்லை. உண்மையாலேயே மணிப்பூரில் என்னதான் நடக்குதுங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். ஆனால் அங்கேருந்து வர தகவல் மட்டும் தான் நமக்கு தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து மணிப்பூருக்கு போய் அங்கே ஒரு 10 நாட்கள் இருந்து மைத்தி இன மக்கள், குக்கி இன மக்கள், எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் அரசியல்வாதிகள்கிட்டையும் அங்கே இருக்க அதிகாரிகள்கிட்டையும் பேசின ஒரு நபரை சந்திச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். காடோடி கலை. தமிழ்நாட்டிலிருந்து மணிப்பூருக்கு போய் அங்கே நடக்கிற அந்த கலவர சூழலை அப்படியே காட்சிப்படுத்தி விகடனுக்காக டாக்குமெண்ட்ரியும் பண்ணியிருக்காரு. ஆனந்த விகடனில் ஆர்டிக்கிளும் வந்து எழுதியிருக்காரு. இப்போ அந்த அனுபவத்தை நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாரு காடோடி கலை. வணக்கம் கலை.
வணக்கம் சிவி.
ஏன் உங்களுக்கு மணிப்பூருக்கு போகணும்னு தோணுச்சு?
மணிப்பூருக்கு ஏன் போகணும்னு தோணுச்சு அப்படிங்கிறதுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. மொதல் காரணம், நீங்கள் இப்போ ஒரு இந்த அறிமுகத்தில் இன்ட்ரோவில் ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அரசியலில் நாள்தோறும் பல இஷ்யூஸ் வரும் போகும், அதில் ஒரு கிராஃப் இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் 4 மாதமாக இந்த மணிப்பூர் இஷ்யூவோட கிராஃப் வந்து அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது. தொடங்கின பிரச்சனை அப்படியே இருக்கே தவிர அதில் எந்த சேஞ்சுமே இல்லை. ஸோ பீயிங் நான் இப்போ ஒரு ஃபுல் டைம் ஜேர்னலிஸ்ட்டாக இல்லைனாலும் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட்னாலும் அந்த ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற என்னுடைய அந்த தன்மை வந்து அந்த இடத்துக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டெஸ்பரேட்டான ஒரு தாட்டை வந்து எனக்குள்ளே வந்து கொண்டு வந்துச்சு. இன்னொன்று, எனக்கும் நார்த் ஈஸ்ட்டுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பாண்டிங் இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் இந்தியா ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதுலேயும் எஸ்பெஷலி நார்த் ஈஸ்டில் வந்து எனக்கு அந்த ஜியாகிரஃபி மேலே, அந்த நிலப்பரப்பு மேலே, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த ஏரியா, அது எல்லாத்து மேலேயுமே எனக்கு ஒரு பெரிய பற்று உண்டு. ஆல்சோ இதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை நார்த் ஈஸ்ட் போயிட்டுருக்கேன். வெவ்வேறு இடங்களுக்கு, அசாம், மணிப்பூர், நாகாலாண்டு, அருணாச்சல் பிரதேஷ் எல்லாத்துக்குமே போயிருக்கேன். அண்ட் மணிப்பூரில் எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் என்னென்னா, நான் இரோம் ஷர்மிளா வந்து ஒரு 16 வருஷம் அந்த ஹங்கர் ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்க இல்லையா, உண்ணாவிரத போராட்டத்தில், அந்த டைமில் நான் அவங்களையும் போய் பார்த்து இது பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சினாரியோஸ் வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அதனால் இப்படி நீண்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் இது எல்லாம் தான் என்னை வந்து அங்கே வந்து உந்தி தள்ளி போக வச்சது.
இப்போ போகிறதுக்கு முன்னாடி இப்போ நிறைய டைம் நீங்கள் போயிருக்கீங்களே, அப்போவே இந்த மெய்ட்டிக்கும் குக்கிக்குமான பிரச்சனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி மணிப்பூருக்கு எல்லாம் போகும்போதெல்லாம் என்ன ப்ராப்ளம் அப்போல்லாங்கன்னா, இந்த ஆஃப்ஸ்பான்னு சொல்லுவாங்க, AFSPA, ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம்.
அந்த சட்டம் வந்து அங்கே அமலில் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்கும் போலீஸ்க்கும் ஒரு அபண்டன்ட்டான பவர் வந்து உண்டு. கிட்டத்தட்ட எந்த அளவுக்குன்னா, ரோட்டில் ஒரு 4 பேர் போகிறானுங்கன்னா நீ வந்து இந்த தீவிரவாத கும்பலை சேர்ந்தவன்னு சொல்லி உன்னை சுற்ற முடியும். அவனை திரும்ப நீங்கள் வந்து அந்த போலீஸையோ மிலிட்ரியோ கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு சட்டம் அங்கே இருக்குது. அதை எதிர்த்து தான் இரோம் ஷர்மிளாலாம் போராடிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி டென்ஷன் தான் அங்கே நான் பார்த்துருக்கேன். இந்த மக்களுக்குள்ளே இப்படி ஒரு பிரிவினை இருக்குது அப்படிங்கிறத அந்த டைமில் எனக்கு தெரியாது. இப்போ தான் அதை பற்றி எனக்கு தெரிய வந்தது.
ஓகே. இங்கேருந்து கிளம்புறப்ப இப்போ எல்லாருக்குமே என்ன செய்தியில் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா, எல்லார் கையிலையும் துப்பாக்கிகள் இருக்குது, எல்லார் கைகள்லையும் ஆயுதங்கள் இருக்குது, காவல்துறையோடைய அந்த ஆயுதங்க கிடங்குக்குள்ளேயே போய் ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது ரிஸ்க்காக தோணலையா அங்கே போகிறதுங்கிறது?
ரிஸ்க்குனா அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு ஒரு சரியான ஒரு சூழல் கிடையாது தான் போகிறதுக்கு. ஆனால் நான் என்ன நினைப்பேன்னா, பீயிங் அ ஜேர்னலிஸ்ட் எந்த இடத்துக்கு உங்களால் போக முடியாதோ, எங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அங்கே போக வேண்டியது ஒரு ஜேர்னலிஸ்டோட கடமை.
ம். ம்.
ஏன்னா அங்கே ஒரு 30 லட்சம் பாப்புலேஷன் இருக்காங்க, இந்த நாட்டை சேர்ந்த ஒரு பகுதி, அதுக்குள்ளே ரிஸ்க் இருக்குங்கிறனால நம்ம இங்கேருந்தே ஒரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா?
ம்.
அண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த எரால வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் அந்த செய்திகளுடைய உண்மைத்தன்மைக்கு தான் மிகப்பெரிய பஞ்சம் இருக்குது.
ம். ம்.
அப்போ அதனுடைய ஒரு உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னா களத்துக்கு போனால் மட்டும்தான் இது பண்ண முடியும்.
ம்.
அஃப்கோர்ஸ் அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. அதில் சில ரிஸ்க்குகளையும் சில பிரச்சனைகளையும் நான் சந்தித்தேன். அது எல்லாத்தையும் தாண்டி அங்கே போய் நிற்க வேண்டியது என்னுடைய கடமைன்னு நான் நினச்சனால தான் போனேன்.
ஓகே. நீங்கள் ரிஸ்க் எடுத்து போகிறதெல்லாம் ஓகே தான். பட் அங்கே இராணுவம் இல்லாமல் இருக்குது. உங்களை உள்ளூட இல்லைன்னா உங்களுடைய பயணமே ஆரம்பத்திலேயே முடிஞ்சிருக்கும்ல, அதை யோசிக்கலையா?
ஆமாம், அது யோசிச்சேன் தான். பட் அதை யோசிச்சுட்டு நம்ம இங்கேயே இருக்க முடியாது இல்லையா? இப்போ அங்கே போகும்போது எனக்கு என்னென்னா, அசாமில் எனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. பட் மணிப்பூர், நாகாலாண்ட்லேயும் எனக்கு இருக்காங்க. பட் மணிப்பூரில் எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அங்கே ஒரு கான்டாக்டும் கிடையாது.
ம்.
ப்ளஸ் இங்கேருந்து நான் நிறைய பேரை கான்டாக்ட் பண்ணி நாகாலாண்டில் இருக்கிறவங்க, மணிப்பூர் பார்டரில் இருக்கவங்கெல்லாம் கூட கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்குமே உள்ளே விடுவாங்களா விடமாட்டாங்களா என்ன ஏதுன்றது தெரியல. அது ஒரு குழப்பமான சூழல் தான். அதை நான் எடுத்த ரிஸ்க்கு தான் வச்சுக்கோங்களேன். நான் கடைசி நிமிஷம் அந்த மணிப்பூர் பார்டர் கேட்டை தாண்டி உள்ளே போகிற வரைக்குமே வந்து I was not sure என்னால் இதை பண்ண முடியுமா போக முடியுமான்னு.
ம். ம்.
இல்லைன்னா ரிட்டர்ன் தான் வந்திருக்கணும். But I took that risk.
ம். ம். எப்படி கிளம்புனீங்க இங்கேருந்து?
ஆக்சுவலி என்னென்னா, நான் மான்சூன் ரைடுக்காக ஜூலை மாதம் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் கோவாவில் இருந்தேன் நான் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக.
ம்.
ஸோ அங்கே இருக்கும்போது தான் எனக்கு இந்த ஒரு இது பார்க்குறேன், போகணும் போகணும்னு. ஸோ கோவாலேருந்து சென்னைக்கு வந்த உடனே இம்மீடியட்டாக அதை செகண்ட் நெக்ஸ்ட் டேவே வந்து நான் ஃப்ளைட் புக் பண்ணி கவுஹாத்தி போயிட்டு, கவுஹாத்திலேருந்து பைக் எடுத்துகிட்டு, என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு பைக் இருக்குது, ஒரு Himalayan, Royal Enfield Himalayan bike.
ம்.
So அதை எடுத்துக்கிட்டு நான் வந்து மணிப்பூர் போகிறதாக கிளம்பிட்டேன்.
ம். ம்.
ஏற்கனவே நான் அங்கே போயிருக்கிறனால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, காலையில் 4, 4:30 மணிக்கெலாம் உங்களுக்கு ஃபுல்லாக விடிஞ்சிரும். ஒரு 4, 4:30 ஈவினிங்க்கே வந்து ஃபுல்லாக இருட்ட ஆரம்பிச்சிடும். அங்கே ஊரே 6 மணிக்கு மேலே இருக்காது, நல்லா அடங்கிடும்.
ம்.
ஆல்சோ அங்கே எப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ கவுஹாத்தி, அசாமுடைய கவுஹாத்திலேருந்து மணிப்பூரோட இம்ஃபால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 450 கிலோமீட்டர்ஸ். லைக் இங்கேருந்து ஒரு ஈரோடு, கோயம்புத்தூர் பக்கம் போகிற மாதிரி சென்னையிலேருந்து நம்ம ஊர் ரோட்லலாம் நம்ம வந்து ஒரு 7 to 8 hours maximum அவ்வளோதான் நம்ம போயிட முடியும்.
ம்.
அங்கெல்லாம் அப்படி போகவே முடியாது.
ம்.
அங்கே வந்து மினிமம் இந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ண 2 நாள் ஆகும்.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் நான் அங்கேருந்து கவுஹாத்திலேருந்து பைக் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் டே வந்து நாகாலாண்டோட கொஹிமாவுக்கு போய் சேர்ந்தேன். அதுவே காலையில் கிளம்பி நான் போகிறதுக்கு நைட் ஆகிடுச்சு. கடுமையான குளிர், மழை எல்லாம்.
ம். இல்லை, கவுஹாத்தி நீங்கள் போனப்போ அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க? இது பெரிய ரிஸ்க்குன்னு சொன்னாங்களா, இல்லை அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமாம், பெரிய ரிஸ்க். இன்னும் சொல்ல போனால் எனக்கு கவுஹாத்தியில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட் வந்து அவன் பேர் லிர்டாங்க. அவனோட பைக் தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். அவன் வந்து அங்கே வந்து ஒரு போடோங்கிற அவன் ஒரு ட்ரைபை சேர்ந்தவன் தான், அசாம் ட்ரைபை சேர்ந்தவன்.
ம். ஓ! ஓகே.
அவன் யூஸ்வலாக நான் வந்து நார்த் ஈஸ்ட் போனாலே அவனும் என் கூட எல்லாமே ட்ராவல் பண்ண வருவான்.
ம்.
இந்த ட்ரிப் வந்து அவன் வராததுக்கு முக்கியமான காரணமே என்னென்னா, அவனுடைய முக அமைப்பும் கூக்கிகளுடைய முக அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட கொஞ்சம்.
ம்.
ஸோ அவனுக்கு வந்து அங்கே வந்தானாக்கா பெரிய உயிருக்கே ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத அவன் ஃபீல் பண்ணி தான் அவன் வரலன்னு சொன்னான். அங்கிருந்த எல்லாருமே வந்து அதை என்கரேஜ் பண்ணல அங்கே போகிறத.
ம்.
ஈவன் நான் நாகாலாண்டில் இருந்துட்டு கிளம்பும்போது கூட வந்து மணிப்பூர் போகிறீங்களா, மணிப்பூர் போகிறீங்களா, ஐயோ அங்கெல்லாம் போகாதீங்க, அங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, அங்கெல்லாம் இது பண்ணிவிடுவாங்க அது பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் அவங்க எல்லாருமே இருந்தாங்க.
ம்.
யாருமே அதை வந்து ஆமோதிச்சு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி யாருமே சொல்லலை.
ம். ஓகே. மணிப்பூர் என்ட்ரான டைம் என்ன? மணிப்பூருக்கு போகிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி எண்ண ஓட்டங்கள்லாம் இருந்தது? அந்த ட்ராவலில் 2 நாள் ட்ராவலில் மணிப்பூரை நோக்கி போகிறோம், கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு, என்னெல்லாம் நினச்சிட்டு போனீங்க?
என்ன நினச்சிட்டு போனேன்னா, எனக்கு வந்து என்னென்னா, I want to understand the clear ground reality அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு இது இருந்தது. ஆல்சோ எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் என்னவாக இருந்ததுன்னா, நான் ஃபுல்லாக கேமரா கிட் பேக்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து இதை வந்து பக்காவாக ஒரு விஷுவல் டாக்குமெண்ட்ரியாக பண்ணிடணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப இதாக இருந்தேன்.
முழுக்க முழுக்க தனியாக தான் போயிருக்கீங்க, யார் சப்போர்ட்டும் இல்லை.
ஆஹா, யாரோ கிடையாது, தன்னந்தனியாக தான் நான் போனேன்.
ம்.
ஃபுல்லாக ரைட் பண்ணி ஃபுல்லாகவே மொத்தமாக நான் தனியாக தான் போனேன்.
ம்.
ஸோ போகிற வழி எல்லாமே எனக்கு என்னென்னா, அங்கே என்னென்னா நீங்கள் நாகாலாண்டுக்குள்ளே போகிறதுமே பிரச்சனை.
ம்.
நார்த் ஈஸ்ட் அப்படி ஈஸி கிடையாது. நீங்கள் அசாம்லேருந்து கிளம்பிட்டீங்கன்னா கவுஹாத்திலேருந்து நாகாலாண்டு உள்ளே போகிறதுக்கும் நீங்கள் ஒரு ILP எடுக்கணும். இன்னர் லைன் பெர்மிட்டுன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா நேரடியாக போய் ஆஃபீஸில் போய் இது பண்ணலாம். இப்போ நேரடியாக ஆஃபீஸில் போய் பண்ணால் இந்த டென்ஷன் சுச்சுவேஷனில் அந்த அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆனால் ஆன்லைன்லேயும் என்னென்னா 4 நாளாக எனக்கு அப்ரூவலே ஆகலை, அது பெண்டிங்லேயே இருந்தது.
ம்.
அதுவுமே நான் ரிஸ்க் எடுத்து தான் போனேன். ஸோ என்னுடைய மோட்டிவ் என்னவாக இருந்ததுன்னா, until I cross the border of Manipur, until I enter the Manipur, நான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேஃபாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதான். இன் வாட் சென்ஸ்னால், நான் டாக்குமெண்ட்ரி பண்ணுறேங்கிறனால போகிற வழியெல்லாம் நிறையா ஷார்ட்ஸ் எடுக்கணும், இங்கே இந்த ஷார்ட் எடுக்கணும், இதெல்லாம் டாக்குமெண்ட்ரிக்கு யூஸ் ஆகணும்லாம் எனக்கு தோணுது.
ம்.
ஆனால் நான் கேமராவை அங்கேயே எங்கேயாவது எடுத்து அது பிரச்சனையாகி என்னுடைய ட்ராவல் பாதிச்சிடக்கூடாதுங்கிறனால, ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூராக ஃபஸ்ட்டு நம்ம மணிப்பூர் உள்ள என்டர் ஆயிடணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரி கரெக்டாக நான் மணிப்பூர் என்டர் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மாவோ கேட்டுன்னு சொல்லுவாங்க, மாவோ கேட் அப்படின்னுவாங்க.
ம். ம்.
அதுதான் கேட் நான் போன வழி.
ம்.
கொஹிமா வந்து நாகாலாண்டோட கேபிட்டல், அங்கேருந்து போகணும். ஸோ நான் அங்கே போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மதியம் ஒரு 2-2:30 மணி இருக்கும்.
ம்.
ஃபுல் மழை, செம மழை. நான் அப்படியே கிராஸ் பண்ணுறேன், வண்டியை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு இப்போது இன்னர் லைன் பர்மிட் எங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
நீங்கள் யார் என்னன்றதை கேட்குறாங்க. நான் இது மாதிரி
அது கேட்கறது இராணுவமா இல்லை அங்கே இருக்க காவல்துறையா?
அது வந்து இராணுவம் தான்.
ம்.
இராணுவம் அங்கே இன்னர் லைன் பெர்மிட் இது பண்ணுற ஒரு இதில் ஆர்மி தான் ஸ்டேஷன் ஆகிருப்பாங்க, அவங்க தான் கேட்குறாங்க. இப்போ உங்களோட ILP ஆன்லைனில் பெண்டிங்கில் இருக்குன்னா நீங்கள் எப்படி கிளம்பி வரலாம், கிளம்பி வந்துருக்கூடாது தானே அப்படின்னு கேட்குறாங்க. பட் நான் வந்து இல்லைங்க, நான் ஜேர்னலிஸ்ட்டு, இது வந்து நான் 4-5 நாளாக ட்ரை பண்ணுறேன் கிடைக்கல அப்படின்லாம் பேசுகிறேன். ஜேர்னலிஸ்ட்னால் உள்ளே விட முடியாது அப்படி இப்படின்றாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் இருக்கா, உள்ளே இருக்கா, யார் யார் வீட்டுக்கு போக போகிறீங்க, எப்படி சேஃபாக இருப்பீங்க அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க.
ம்.
அப்போ எனக்கு பை the time நான் வந்து அங்கே கொஞ்சம் கான்டாக்ட்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு போகக்கூடிய ஒரு ஊர் காங்கோப்பின்னு ஒரு ஊர்.
ம்.
அங்கே வந்து இந்த கூக்கி மக்கள் சார்ந்த ஒரு கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க கான்டாக்ட் எடுத்திருந்தேன்.
ம்.
அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து இந்த மிலிட்ரிக்காரங்களை பேச வச்சு அவங்களோட அஷூரன்ஸில் அதுக்கப்புறம் அந்த ILP அவங்க அப்ரூவ் பண்ணி அதுக்கான ஃபார்ம்ஸ்லாம் இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் அங்கேயே எனக்கு வந்து ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் அங்கேருந்து கிளம்பி மணிப்பூருக்கு.
அங்கே இருக்க இராணுவத்தினர் என்ன சொன்னாங்க? இது பெரிய எல்லார்ட்டையும் ஆயுதம் இருக்குது, ஏதாவது அவங்க வந்து த்ரெட்டன் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து அவங்க என்ன சொன்னாங்க அங்கே இருக்க அதிகாரிகள்?
இல்லை, அவங்க வந்து என்னென்னா நீங்கள் போகிறது it is not advisable அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக சொன்னாங்க.
ம்.
ரொம்ப அவங்க வந்து என் கூட பேசலை, போகாதீங்க, வேண்டாம், இது it is not safe அப்படிங்கிற அளவில் தான் பேசினாங்க.
ம். ஓகே. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே குக்கி மக்களை தான் பார்க்க போனீங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம போகிற வழி ஆன் ரோடு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா கொஹிமாலேருந்து, நாகாலாந்து கொஹிமாலேருந்து மணிப்பூர் உள்ள போகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறது வந்து சேனாபதினு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு, அதுக்கு அடுத்தது காங்கோப்பின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட்.
ம்.
இது எல்லாமே வந்து கூக்கி மக்கள் வாழக்கூடிய மலைப்பகுதி தான்.
ம்.
ஸோ அந்த காங்கோப்பிக்கு தான் நான் ஃபஸ்ட்டு போனேன்.
மணிப்பூருக்குள்ளே போனதும் உங்களுக்கு என்ன உணர்வு வந்து ஏற்பட்டது?
ஸோ மணிப்பூருக்குள்ளே என்னோடய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி இருக்குதுன்னா, நான் உள்ளே போகும்போதே வந்து I was really very tired.
ம்.
2 நாள் வண்டி ஓட்டி கடுமையான மழைங்க, நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, கடுமையான மழை.
ம். ம். ம்.
அந்த ரோட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹார்ட்லி ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே ஓட்டவே முடியாது. ஒரு 10 தடவை அப்பப்போ சறுக்கி விழுந்துக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் தான். பேகு கழண்டு விழும். அது மாதிரி ரொம்ப ஒரு ட்ரைனிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது.
ம்.
எனக்கு எப்படா போய் உள்ளே ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போன்ற மாதிரி உள்ளே போகும்போதே எனக்கு.
அது எல்லாமே ஒரு காட்டுப்பகுதியாக தானே இருந்திருக்கும்.
ஆமாம், மலைப்பகுதி, காட்டுப்பகுதி தான்.
ஒதுங்கிறது கூட இடம் இருந்திருக்காது.
ஆமாம், அங்கே எதுவுமே இருக்கு.
அப்போ நைட்லாம் எப்படி தூங்குனீங்க? 2 நாளுங்கிறப்ப நைட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணி ஆகணும்ல.
அது வந்து கொஹிமால ஸ்டே பண்ணிட்டேன் நாகாலாண்டில். அடுத்த நாள் உள்ளே போகும்போது தான். ஸோ இப்போ உள்ளே போகும்போது என்னென்னா, நான் வந்து அந்த காங்கோப்பி இடத்துக்கு ரீச் ஆகணும். நான் வந்து இந்த செக் பாயிண்ட்ல இவ்வளோ நேரம் டிலே ஆகும்னு நான் டைமிங் வந்து கால்குலேட் பண்ணல. ஒரு ஹார்ட்லி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கடந்துடும்னு பார்த்தேன். பட் மோர் தென் 2 hours அங்கே நடந்தது, ஆல்மோஸ்ட் 3 hours. So என்னென்னா, நான் போகும்போது இருட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆஸ் I told, அங்கே வந்து 4:35க்குலாம் இருட்டிடும்.
ஆமாம் ஆமாம்.
நான் வந்து காங்கோப்பிக்குள்ளே போகும்போது 6 மணி ஆயிடுச்சு. மொத்த ஊரும் காலியாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ம். யாருமே இல்லை, வீடு கூட இல்லையா?
வீடெல்லாம் இருக்குது. லைக் வீடுனா அங்கே எப்படின்னா, காங்கோப்பிங்கிறது ஒரு சின்ன village.
ஆள் இல்லை. ம்.
It's a very small village.
எவ்வளோ பேர் வசிப்பாங்க அங்கே?
எவ்வளோ ஃபியூ தௌசண்ட்ஸ் இருக்கலாம்னு வைங்களேன். அதுவும் அது காங்கோப்பிங்கிறது ஒரு சின்ன வில்லேஜ்.
ம் ம்
அங்கே வந்து ஒரு 1000 பேர் இருக்கலாம் அதிகபட்சம். அதை சுற்றி நிறைய மலை கிராமங்கள்லாம் இருக்குது. ஸோ நான் இந்த காங்கோப்பிக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது எல்லாமே க்ளோஸ்டு, கடைங்க எல்லாமே க்ளோஸ்டு, ஒன்றுமே கிடையாது. அப்போ அந்த ஊருக்கு நடுவில் ஒரே ஒரு சின்ன கிரவுண்டு இருக்கும். அந்த கிரவுண்டுக்கு பக்கத்தில் ஒரு டெம்பரரி கேம்ப் மாதிரி, ஒரு கேம்ப் ஆஃபீஸ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க.
ம்.
அங்கே வந்து ஒரு கோட்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கிறாங்க. ஸோ அந்த
இல்லை, அந்த கிராமத்துக்குள்ளே போகிறப்ப செக் போஸ்ட் எதுவும் அந்த குக்கி மக்கள் போட்டெல்லாம் வைக்கலையா? ஏன்னா உங்களுக்கு ஆபத்து இருந்தது இல்லை மைட்டின மக்கள்னால.
ஆஹா ஆமாம், அது ஆக்சுவலி இந்த இடத்துல அப்படி கிடையாது. இது நாகாலாண்ட்லேருந்து உள்ளே வந்து நான் வரக்கூடிய காங்கோப்பியில் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஸோ நைட் டைமுங்கிறனால எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் போயாச்சு. அங்கே ஒரு கிரவுண்ட் இருந்தது. பக்கத்தில் தான் இந்த கோட்டு ஆஃபீஸ், அந்த community of tribal welfare office, அவங்களோடது tribal unity office. So அங்கே போனேன். அங்கே தான் ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன். அவரும் ஃபோன் எடுக்கல. அவர் அப்புறம் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் எடுத்தார். எடுத்துட்டு,
அங்கே ஃபோனை பற்றி பேசுகிறப்ப அங்கே எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்களா? நீங்கள் போகிறப்ப எல்லாத்தையுமே இது பண்ணிட்டாங்களா?
இல்லை இல்லை, அது ஒரு பெரிய சேலஞ்சு.
இன்டர்நெட்டு.
நீங்கள் வேற.
ம்
இப்போ என்னன்னா எனக்கு ரூட்டு தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது.
ம் ம்.
இப்போ கூகுள் மேப்ஸ் இருந்தால் போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டு போகலாம்.
ஆமாம்.
அங்கே மொபைல் நெட்வொர்க் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, கூகுள் மேப்ஸ் ஒர்க் ஆகாது.
ம்.
அங்கே போயிட்டு யார் யார்கிட்டயோ கேட்டு,
அங்கே இருக்க மக்களுக்கு ஆங்கிலமும் மேபி அவங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம் பல பேருக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்பலாம் தெரியாது.
ம் ம்
ஆல்சோ இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு போகும்போது பைக்கு, நான் எடுத்துகிட்டு போன பைக் வேறு ஒரு டெரிபிளான கண்டிஷனில் இருந்தது. டயர் சரியில்லை, செயின் ஸ்ப்ராக்கெட் சரியில்லை, செயின் லூஸ் ஆகிட்டே இருக்கும்.
<laughs> ம்
அப்பப்போ போய் எங்கேயா டைட் பண்ணுறதுக்கு நிறுத்தணும். அங்கே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து மாட்டிரும். செயின் உரசிக்கிட்டே எப்படா செயின் அருந்து விழுந்துருமோங்கிற மாதிரிலாம் ஓட்டிகிட்டு வந்தேன். ஸோ அப்படிலாம் தான் வந்தேன்.
ம்
சரி, அன்றைக்கி நைட்டு போய் பார்த்தா நான் காங்கோப்பி கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பார்த்தா அதுவே ஒரு குக்கிராமம். அது ஒரு டிஸ்ட்ரிக்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வேறு காங்கோப்பிங்கிறது. அதுவே ஒரு குக்கிராமம் மாதிரி இருந்தது, ஒன்றுமே தெரியல.
ம்
அப்புறம் அந்த ஒரு கான்டாக்ட் கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் கேட்டால், ஏங்க மொத்தமே இந்த ஊரில் வந்து ரெண்டே ரெண்டு ஹோட்டல் தான் இருக்குது, நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கேயாவது இருக்குதான்னு அப்படின்னு.
ம்
ஸோ அங்கே 2 ஹோட்டல் இருந்தது. ஒரு ஹோட்டலில் கம்ப்ளீட் புக்டு. அப்புறம் இன்னொரு ஹோட்டல், நான் போன ஹோட்டல் பேர் வந்து பிபி ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஹோட்டலு. ஸோ அந்த ஹோட்டலில் தான் நான் போயிட்டு தங்குறேன். அங்கேயுமே கடைசி ஒரே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் தங்குறதுக்கும் இன்னொரு கூக்கி ஃபேமிலி ஒருத்தவங்க வந்து வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து பேசினாங்க, இல்லை அப்புறம் நாங்கள் வேறு ஹோட்டல் போகிறோம் அப்படின்னு ஏதோ பேசி அதனால் எனக்கு அந்த ஹோட்டல் கிடச்சதுன்னு வைங்களேன். அங்கே ஸ்டே பண்ணேன். இப்போது மறுநாள் வந்து அங்கே என்னென்னா,
இல்லை, இந்த ஹோட்டல் புக் பண்ணது அங்கேயே கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப எப்படி ஃபுல் ஹோட்டல் புக் ஆகும் அங்கே?
அங்கே வந்து என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஹோட்டல் ஹோட்டல்னு சொல்கிறனால அது ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. அது ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு சின்ன குறுக்கு சந்துக்குள்ளே ஒரு 4-5 ரூம் இருக்கக்கூடிய அளவிலான ஒரு சின்ன ஹோட்டல் தான் அது.
ம்.
எந்த வசதிகளுமே இல்லாத ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடன் கட்டில் மாதிரி போட்டு அதில் ஒரே ஒரு பெட்டு போட்டு சும்மா அது ஒரு 15 அடி இருக்கும் அந்த ரூம் மொத்தமே, அவ்வளோதான்.
ம்.
ஸோ அங்கே எப்படி ஃபுல் புக்கிங் இருக்குன்னா, நிறைய வாலண்டியர்ஸு, கிறிஸ்டியன் மிஷினரிஸ் ஆட்கள், அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்காக நிறைய பேர் அங்கே வந்து வந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்கெல்லாம் ஒரு பக்கம் தங்கியிருக்காங்க.
ஓகே.
இப்போது என்னென்னா, மறுநாள் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடக்க போகுது.
ம்.
மக்கள் எல்லாரும் கூடி அந்த வேலிக்கும் இந்த ஹில்லுக்கும் நடுவில் ஒரு பார்டர் இருக்காங்க. அந்த காங்கோப்பி முடிகிற இடத்துல இம்ஃபால்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியானா அங்கே ஒரு இடம் இருக்குது.
ம்.
இப்போ அங்கே வந்து நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் நடக்குது. அந்த சமயத்தில் தான் வந்து நான் போயிருக்கிற டைம், நான் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி நான் சொல்கிற நைட்டு, ஆகஸ்ட் 15ஆம் தேதி அங்கே வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண போகிறாங்க.
ம். ம்.
அமித்ஷா உள்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவங்கள பற்றி இழிவாக பார்லிமெண்ட்டில் பேசிட்டாரு, இல்லீகல் இமிகிரன்ஸு, சட்டவிரோதமாக உள்ள வந்தவங்கெல்லாம் பேசிட்டாருன்னு சொல்லி இவங்க வந்து ஒரு அமைதி வழியில் அவரை எதிர்க்க போகிறதாக இவங்க வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் பிளான் பண்ணியிருக்காங்க
மியான்மர்லேருந்து வந்தவர் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால பிரச்சனை ஏற்பட்டது.
அப்படின்லாம் பேசிட்ட டைமில். ஆமாம், ஆக்சுவலி மறுநாள் வந்து மிகப்பெரிய டென்ஷன் அங்கே இருக்க போகுதுங்கிறத இவங்க எல்லாருமே எனக்கு வந்து வார்ன் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்.
என்னன்னா, மெய்தே சைட்ல இருந்தோ வேலியில இருந்தோ அன்னைக்கு வந்து ப்ரொட்டஸ்ட்டுக்கு வர போகிறாங்க.
ம்.
ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கிளாஷு, திரும்ப ஒரு பெரிய கலவரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மறுநாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட நான் பேசின அந்த ஹோட்டல்காரன்லாம், நாளைக்கெலாம் நீங்கள் ஹோட்டல் விட்டு வெளியே வரக்கூடாது, இங்கே என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்னை ஒரு பக்கம் பயமுறுத்திக்கிட்டே இருக்கார்.
ம்.
நைட்டில் ரூமெல்லாம் கரெக்டாக சாத்தி இது பண்ணிவிடுங்க, கதவு தட்டாதீங்க, யாராவது கதவு தட்டினாங்கன்னா கூட கதவெல்லாம் திறக்காதீங்க, நான் கேட்டெல்லாம் ஃபுல்லாக பூட்டிடுவேன், உங்களால் வெளியே போக முடியாது, காலையில் 7 மணிக்கு தான் நான் கேட் ஓப்பன் பண்ணுவேன், அது வரைக்கும் நீங்கள் ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது அப்படி இப்படின்னு அவர் ஃபுல்லாக, ஏன்னா நான் ஏதாவது அவர் ஹோட்டலுக்கு ஏதாவது ஆகிடக்கூடாது இல்லையா, அதனால் அப்படிலாம் இது பண்ணுறாரு.
ம்.
அப்புறம் நான் இந்த கோட்டு ஆட்கள் சொன்னேன் இல்லையா, அந்த ட்ரைபல் ஃபோரம் ஆட்கள், அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், மெய்தேஸ் வேறு அவங்க ப்ரொட்டஸ்ட்டுக்கு வர போகிறாங்க, நாங்களும் போக போகிறோம், அண்ட் நாங்கள் இந்த தடவை ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக போக போகிறோம், ஃபுல் ஆயுதங்களோட ப்ரிப்பேர்டாக நாங்கள் போக போகிறோம்.
ம். ம்.
நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். At your risk if you are willing to come, நீங்கள் வாங்க. ஆனால் நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையிலே இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னவா இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அன்றைக்கி நைட்டு அந்த ரூமில் போய் நான் படுக்கிறேன். எனக்கு அவ்வளோ டயர்டு இருக்குது, ஆனாலுமே என்னால் தூங்கவே முடியல. Because நாளைக்கு ஒரு பிக் டேவாக இருக்க போகுது. அங்கே ஒரு வேளை மெய்த்திகளும் வந்தால் அங்கே ஒரு பெரிய என்ன வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஆல்சோ இன்றைக்கி நைட்டே வந்து இந்த ஹோட்டல் இதெல்லாம் ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு டென்ஸ்டான ஒரு சுச்சுவேஷனில் தான் அன்றைக்கி நைட்டு நான் இருந்தேன். என்னால் I was not able to sleep properly also.
ம்.
So காலையில் 4:30 மணிக்கே விடிஞ்சது.
ம்.
ஸோ அந்த அந்த நாள் வந்து அந்த அந்த இரவு வந்து ரொம்ப ஒரு டென்ஷனான ஒரு இரவாக அங்கே அந்த பகுதி மக்களுக்கே அப்படி தான் இருந்தது.
ம்.
அந்த டே ஒன்னே நான் வந்து அதை வந்து உணர ஆரம்பித்தேன். Because பார்த்தீங்கன்னா நாளைக்கு ப்ரொடெஸ்ட் நடக்க போகுதுன்னா இன்றைக்கே ஏதாவது இறங்கிடுவாங்களோ, அந்த சைட்லேருந்து இறங்கிடுவாங்களோ, அப்போ நம்ம இந்த சைடு அப்போயே ஊர்காவலுக்கு வந்து ஆட்கள் போகிறது அப்படி இப்படின்னு ஒரு மிகவும் டென்ஷனான ஒரு இரவாக எனக்கு அது இருந்தது.